ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு காலையிலே பசங்களை கூப்பிட்டு எங்க கிளம்பியாச்சுன்னா பங்குனி உத்திர காவடியை பார்க்கறது தாங்க கிளம்பியாச்சு. ஞாயிற்றுக்கிழமை அதுவும் போர்வை போத்திட்டு தூங்கிட்டு இருக்கிற பிள்ளைலாம் லைட்டா தண்ணியை தெளிச்சு எழுப்பி சும்மா ஏழு மணிக்கெல்லாம் இன்னைக்கு நல்லா மெயினா இதுக்கு வந்தாச்சுங்க. சிபிஎஸ் தாங்க. சிபிஎஸ்ல அங்க இருந்து நமக்கு எட்டு ரோட்ல இருந்து காவடி வில்லுடையான்பட்டுக்கு வரும். இதுதான் இருக்கிறதுலயே பெரிய காவடி. எங்க ஊர்ல இதுதான் ரொம்ப பெரிய காவடி, அதிகமா வரும். அதனால சரி அதை பாக்குறதுக்கு தான் இன்னைக்கு நாங்க வந்து அங்க வந்து நின்றுட்டு இருக்கிறோம். அதே மாதிரியே கரெக்டா ஒரு ஏழு பத்துக்கெல்லாம் காவடி வந்துருச்சுங்க. சும்மா காவடினா கொஞ்சம் நெஞ்ச காவடியாங்க. சும்மா நீங்களே பாருங்களேன் எவ்வளோ காவடி வந்துட்டு இருக்குன்னு. சும்மா கணக்குலே இல்லை. ஆயிரம் ஆயிரம் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் காவடிங்க. சும்மா வயசு பசங்கெல்லாம் சும்மா செல்ல பார்த்துட்டு இல்லாம சும்மா அப்படிதான் முருகருக்கு வேண்டிட்டு அந்த காவடி எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. வயசானவங்களாம் கிடையாது, நல்லா வயசு பசங்க வயசு பொண்ணுங்க எல்லாருமே இந்த காவடியை முருகன் மேல அவ்வளோ பக்தி நல்லா அருமையா எடுத்துட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் காவடிங்க. அதுதான் பார்த்துட்டு இருந்தோம். எப்பயுமே வருஷத்துல ஒரு தடவை அந்த காவடியை மட்டும் மிக்ஸ் பண்ணக்கூடாது, நம்ம நேரத்துல ஏஞ்சி இதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க எப்பயுமே மேக்சிமம் இதை தவற விடுறது கிடையாது. ஏன்னா அந்த காவடி நம்ம சாமி முருகர் தரிசனம் எப்ப வேணாலும் கோயிலுக்கு போய் பண்ணிக்கலாம். ஆனா அந்த காவடி மட்டும் வருஷத்துல ஒரு தடவை பங்குனி உத்திரம் அப்பதான் வரும். அதை நம்ம தவற விடாம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வந்து நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு காவடி தாங்க ஸ்பெஷல் நமக்கு. காவடி, பால் குடம் இதுதான் ஸ்பெஷல். இதை பாக்குறதுக்கு தான் காலையில நேரத்துல ஒரு ஏழு மணிக்கெல்லாம் அங்க வந்து நின்று பார்த்துட்டு இருக்கிறோம். பாத்தீங்களா, சும்மா காவடிலாம் எவ்வளவு காவடி தெரியுமா, அவ்வளோ காவடிங்க. ஆனா வெயில் கிளம்புறதுக்கு முன்னாடி எடுத்துருவாங்க. நம்ம நேரத்திலே ஏழு மணிக்கெல்லாம் இங்க வந்துடணும். இன்னைக்கு காவடி பார்க்க யார் யார் வந்திருந்தேன்னா என் பொண்ணு, நானு, அதே மாதிரி தம்பி, தம்பி ஃபேமிலி பசங்க அப்படிதாங்க வந்திருந்தோம். எங்க வீட்டுக்காரர் இன்னைக்கு வண்டியில இருந்தாங்க. பையனும் வெளியில சென்னையில இருக்கிறதுனால தம்பியும் வரல. நான் வந்து தம்பி ஃபேமிலியோட தான் வந்து நின்று காவடி பார்த்துட்டு இருந்தேன் இன்னைக்கு. எங்க வீட்டு முருகரை பாத்தீங்களாங்க, காவடியும் அப்படியே தேவியும் பாக்குறதுக்கு அப்படியே குட்டி முருகர் மாதிரியே இல்லையா, அப்படிதான் இருந்தது. எல்லா வீட்லயும் பசங்கன்னா ஒரு முருகர் தானேங்க.
அப்படியே காவடி சும்மா அப்படிதாங்க வந்துட்டு இருந்தது. ஒரு பத்து கால் மணி நேரம் இருபது நிமிஷமா காவடி வந்துட்டு இருந்தது. காவடியோட ஏன் பொண்ணு பக்கத்துல என்ன ஃபோக்கஸ் பண்றா பாருங்க. இந்த பஸ்ஸை ஓட்டுறது நமக்கு வேண்டப்பட்டவங்க தாங்க இந்த பஸ்ஸை ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் சரின்னு சொல்லிட்டு அந்த பஸ்ஸை ஃபோக்கஸ் பண்ணோம். யாருங்க நமக்கு வேண்டப்பட்டவங்க? என் வீட்டுக்காரர் தான் அந்த பஸ்ஸை ஓட்டிட்டு இருக்காரு. அதனாலதான் சும்மா அப்படியே எடுத்துட்டு இருந்தோம். அந்த நேரம் வந்து அவரும் அந்த டியூட்டில இருந்தாலும் காவடி எல்லாம் பார்த்துட்டாரு. அது ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் எனக்கு. ஏன்னா இன்னைக்கு லீவ் இல்ல, காவடி பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாப்புல. கரெக்டா அந்த காவடி வரவும் அவங்களும் அப்படியே இந்த ரூட்ல வரவும் கரெக்டா இருந்தது. காவடிலாம் ஒரு இருபது நிமிஷம் கரெக்டா கிராஸ் பண்ணிடுச்சு. நேரத்துல ஏஞ்சி வந்ததுனால காவடிலாம் பார்த்துட்டு டயர்ட் ஆயிட்டு நம்ம பங்குனி உத்திர திருவிழாவுல சாப்பாடு அன்னதானம் வாங்கி சாப்பிடலாம் எப்படிங்க, நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே அங்க இருந்து கிளம்பிட்டோம். இப்படிதான் பங்குனி உத்திரம் சிறப்பு.